ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் வணக்கம். இன்று இந்தியாவில் பரவலாக பேசப்படுகிற ஒரே ஒரு விஷயம் இந்த கள்ளப்பண ஒழிப்பு. அதாவது அஞ்சூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் இரண்டு நோட்டுகளும் பழைய நோட்டுகள் இனி செல்லாது என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொன்னாலும் இந்த திட்டம் வந்து திடீரென்று உருவாக்கப்பட்டதல்ல. இது ஒரு வருடங்களுக்கு முன்பே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டம். ஏனென்றால் இந்த திட்டத்தை பிச்சைக்காரன் திரைப்படத்தில் அப்படியே அச்சுறுத்தாக நரேந்திர மோடியின் பிளான் அதுல குறிப்பிட்டுள்ளார். அதாவது ஆயிரம் ரூபாய் நோட்டையும் ஐநூறு ரூபாய் நோட்டையும் ஒழித்தால் ஊழல் நடக்காது, பதுக்கல் நடக்காது என்று தெளிவாக விளக்கம் அளித்துள்ளார் அந்த படத்தில். இந்த படத்தை பார்த்து தான் திட்டம் போட்டார்களா, அல்லாட்டி ஏற்கனவே வந்த திட்டத்தை கேட்டுத்தான் அந்த படம் எடுத்தார்களா? அது ஒரு பக்கம் இருக்க, ஒரு சினிமா துறைக்கே இந்த திட்டம் தெளிவாக விளங்கி இருக்கின்றால் பெரிய பெரிய முதலைகள், அதாவது அரசியல்வாதிகளுக்கு இந்த திட்டம் ஏற்கனவே விளங்கி இருக்கு. இந்த விஷயம் வெளியே வரப்போகுது என்று தெரிந்த சில அரசியல்வாதிகள் மருத்துவமனையில் தஞ்சம் புகுந்திருக்கலாம். அது மட்டுமல்ல, சில அரசியல்வாதிகளுக்கு ஹார்ட் அட்டாக் கூட வந்திருக்குது. அப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது இப்ப இந்தியாவில். இதற்குத்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு அவர்கள் நலமடையலாம். பிரதமற்ற இந்த வேட்டையில சிக்கினவர்கள் பலர். ஆனால் அதையும் தாண்டி வெளிநாடுகளுக்கு வரப்பட்ட அஞ்சூறு ரூபாய் நோட்டும் ஆயிரம் ரூபாய் நோட்டும் அதிகம். அதுதான் வெளிநாடுகளில் மாற்றப்படுகிறது. அதுவும் மாற்றி கொடுப்பவர்களுக்கு பத்து வீதம் என்ற கணக்கில் மாற்றப்படுகிறது. உலகெங்கும் உலாவரும் இந்திய பணம் எப்படி வெளியில் வந்தது? ஆற்ற பணம் அது, ஆர் அதை வெளியில விட்டது? என்னமோ இந்த ஒரு திட்டத்தால ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்க போறது உண்மை. சில அரசியல்வாதிகளுக்கு அரசியல் வாழ்க்கையை வெறுத்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் ஆறாருக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுதுன்றதை. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் விரைவில் சந்திப்போம்.